Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் Kisan credit card வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய நகைக்கடனுக்கான வட்டி வந்து தள்ளுபடி செய்யப்படும். அது எப்படி அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்வதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நகையை எடுத்துகிட்டு போய் நம்ம அடமானம் வச்சு அதன் வழியாக பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கான பணத்தை தேத்தி நீங்கள் அதன் மூலிமா விவசாயம் செஞ்சிட்ருப்போங்க பல்வேறு தரப்பட்ட விவசாயிகள். ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் மத்திய அரசு வந்து Kisan credit card வைத்திருப்பவர்களுக்கு வந்து வட்டி தள்ளுபடி செய்யப்பட்டு வருகிறது. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து ஒரு மூணு ஏக்கரை நன்சை நிலமோ அல்லது ஐந்து ஏக்கரை புன்சை நிலமோ வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த நிலத்துக்கான அடங்கல் வேண்டும். அதாவது உங்களுடைய பயிர்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இதற்கான ஒரு சர்டிஃபிகேட் வந்து விஏஓ கிட்ட வாங்கி தயார் நிலையில் வைக்கணும். இது எல்லாமே வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் போதும். நீங்கள் போய் வங்கியில் வந்து Kcc credit card மூலிமா பார்த்தீங்கன்னா நகைக்கடனை வந்து அடமானம் வைக்கலாம். அதற்கு பார்த்தீங்கன்னா வட்டி வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பைசா வரைக்கும் உங்களுக்கு வந்து தள்ளுபடி செய்யப்படும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எண்பது பைசா வட்டியில் வைக்கிறீங்க இல்லை எழுபத்தஞ்சு பைசா வைக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து முப்பத்தி மூணு பைசா மத்திய அரசு வந்து உங்களுக்கு வந்து சப்சிடியாக கொடுத்துரும். மீதி இருக்கக்கூடிய நாற்பது பைசா அல்லது முப்பத்தெட்டு பைசா செலுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய வங்கியை பொறுத்து தான் அந்த வட்டி விகிதமாகும். ஸோ எந்தெந்த வங்கியிலாம் இந்த திட்டம் வந்து உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian bank, Indian Overseas bank, Canara bank, கூட்டுறவு வங்கி, பல்லவன் வங்கி, இது போன்ற மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி, இது போன்ற அனைத்து பொதுத்துறை வங்கிகளிலுமே வந்து இந்த ஸ்கீம் இருக்குது. ஸோ இது வந்து விவசாயிகளாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நீங்கள் நார்மல் பீப்புளாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து மூணு லட்சம் வரைக்கும் கடன் உதவி வந்து தராங்க. இதுக்கும் அதே போல் சப்சிடியும் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வங்கியை அணுகி மேலும் தகவலை வந்து அறிந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you friends.